السلام عليكم ورحمة الله وبركاته. وعن أنس رضي الله تعالى عنه قال, அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள், கானன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யக்ஸிலு அவ் கான யக்தஸிலு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குளிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். பிஸ்ஸாஇ, ஸா என்ற அளவை கொண்டு, இலா ஹம்சதி அம்தாதின், ஐந்து முத்துகள் வரைக்கும், வயத்தவல்லாஹு பில் முத்தி, முத்தை கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒது செய்பவர்களாக இருந்தார்கள், சாவை கொண்டு குளிப்பவர்களாக இருந்தார்கள் என அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். சா முத்து அப்படிங்கிறது ஒரு தண்ணீரை அளக்கக்கூடிய ஒரு அளவு. முத்து அப்படிங்கிறது ஒரு நடுத்தரமான வயதுடைய ஒரு மனிதருடைய இரண்டு கை அளவு தண்ணீர். இரண்டு கை அளவு பிடிச்சி நம்ம தண்ணி எடுத்தால் எவ்வளோ வருமோ அதுதான் ஒரு முத்து அப்படிங்கிறது. அந்த அளவை கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒழு செய்வார்கள். இரண்டு கை அளவு இருக்கக்கூடிய தண்ணியை கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒது செய்வார்கள் என்று வந்திருக்கிறது. அந்த முத்தினுடைய அளவில் நான்கு மடங்கு அதிகமாக இருந்தால் அதற்கு பெயர் சா. அதாவது ஒரு மனிதனுடைய இரண்டு கையளவு தண்ணி எடுத்தால் எவ்வளோ வருமோ அதில் நான்கு அளவு, நான்கு நான்கு தடவை கையை கையால் தண்ணி எடுத்து போட்டோன்னா எவ்வளோ வருமோ அதுதான் ஒரு சா அப்படிங்கிறது. அதாவது ஏறத்தாழ மூன்று லிட்டர் மூன்று லிட்டர் தண்ணீரை கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குளிப்பார்கள். ஒரு லிட்டரை விட கம்மியான தண்ணீரை கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒது செய்வார்கள் என அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இது எவ்வளவு குறைவான தண்ணியை கொண்டு அவங்க ஒழு செஞ்சுருக்கிறாங்க, குளிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்வதை கொண்டு நமக்கு விளங்க முடியுது. இப்போ எவ்வளவு கம்மியான தண்ணியை கொண்டும் ஒது செய்ய முடியும், குளிக்க முடியும் அப்படிங்கிறத ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டியிருக்கிறாங்க. இன்றைக்கெல்லாம் அது சாத்தியமாகுமா? இன்றைக்கி இருக்கக்கூடிய நாம் அந்த டேப்பை திறந்து விட்டுட்டு அங்கே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம், அங்கே உட்காந்து அப்படியே திறந்து விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நாம் இன்றைக்கி ஒழு செய்யக்கூடிய முறையெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது ஒழு செய்கிறதுக்கு இருபது லிட்டரு தண்ணி தேவைப்படும், குளிக்கிறதுக்கெல்லாம் அளவே கிடையாது. அவ்வளோ தூரம் நாம் இன்றைக்கி தண்ணியை நாம் வந்து வீணடித்து கொண்டு இருக்கிறோம். தண்ணி அப்படிங்கிறது அல்லாஹுவினுடைய மிகப்பெரிய ஒரு நியமத், மிகப்பெரிய ஒரு நியமத், அருள் கொடை. உணவு இல்லாமல் கூட ஒரு மனிதனால் சில நாட்கள் வாழ முடியும், தண்ணி இல்லாமல் வாழ முடியாது. அவ்வளவு அற்புதமான நியமத்தாக இருக்கக்கூடிய அந்த தண்ணியை நாம் எவ்வளவு எவ்வளவுக்கு எவ்வளவு கம்மியாக பயன்படுத்த முடியுமோ அவ்வளவு நாம் கம்மியாக பயன்படுத்தணும். அதிகமாக தண்ணீரை பயன்படுத்தி வீணடித்து விடக்கூடாது. அது நம்ம வீட்டில் நாம் சொந்தமாக பயன்படுத்தக்கூடிய தண்ணியாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு பொதுவாக ஓடக்கூடிய ஆறோ குளமோ நதியோ எதுவாக இருந்தாலும் தேவைக்கு மீறி அதிகமாக பயன்படுத்துவதை இஸ்லாம் வன்மையாக கண்டிக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபியை பார்த்தார்கள், சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அவங்க ஒழு செஞ்சிட்டு இருந்தாங்க. ஒரு ஓடக்கூடிய ஒரு தண்ணியில் ஒழு செஞ்சிட்டு இருந்தாங்க. அதை பார்த்துட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, என்னப்பா இந்த தண்ணியை வந்து இஸ்ராஃப் செய்றிய, வீண் விரயம் செய்றிய அப்படின்னு கேட்டாங்க. அது கொஞ்சம் கூடுதலாக பயன்படுத்திக்கிட்டு இருந்தார். இப்போ அவங்க கேட்டாங்களா, அஃபில் உலூ சரஃபுன், உலு அப்படிங்கிறது அல்லாஹ்வுக்காக செய்யப்படுகின்ற ஒரு ஒரு இபாதத்து, ஒரு வணக்கம். ஒழுவு தொழுகை எப்படி வணக்கமோ அதே மாதிரி ஒழுவு வணக்கம் தான். அதனால தான் பேசக்கூடாதுன்னு சொல்கிறோம், அந்த நீயத்தோடு ஒழு செய்யணும் அப்படின்னு சொல்கிறோம். வணக்கத்திற்காக செய்யப்படுகின்ற அதுலேயுமா நாம் கணக்கு பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த சஹாபி கேட்டாங்க. நம்ம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆமாம், நீ உதவு செய்வதற்காக பயன்படுத்துகின்ற கூடிய அந்த தண்ணீரை வந்து ரொம்ப சிக்கனமாக, ரொம்ப குறைவாக, எவ்வளவு தேவையோ அவ்வளோதான் பயன்படுத்தணும். அது உன்னுடைய வீட்டு தண்ணியாக இருந்தாலும் சரி, அல்லது ஓடக்கூடிய நதியில் நீ ஒழுவு செய்வதாக இருந்தாலும் தேவைக்கு அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. அது எங்கேயோ ஓடிக்கிட்டு இருக்குது, அது பிடிச்சி நிறுத்தவும் முடியாது. இருந்தாலும் கூட உன்னுடைய தேவையை அதிக தேவைக்கு அதிகமாக அந்த தண்ணியை நீ பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். தேவைக்கு அதிகமாக பயன்படுத்துறது அப்படிங்கிறதுக்கு ஒரு விளக்கத்தை சொல்லும் பொழுது இமாம்கள் சொல்கிறாங்க, அதாவது ஒழு செய்யும் பொழுது ஒரு தடவை ஒரு உறுப்பை கழுவுறது ஃபரது, ஒரு தடவையாச்சும் கண்டிப்பாக கழுவி ஆகணும். மூணு தடவை கழுவுறது சுன்னத், நமக்கு தெரியும். கையை கழுவும் போது, முகத்தை கழுவும் போது, காலை கழுவும் போது மூணு முறை செய்கிறது சுன்னத். இந்த மூணு முறையை தாண்டி ஒருத்தர் செஞ்சார் அப்படின்னா அது வீண் விரயம். நாலு தடவையோ அல்ல அந்த அஞ்சு தடவையோ செய்கிறார் அப்படின்னா அது வீண் விரயமாக கணிக்கப்படும். முடிந்த அளவு ஒரு தடவைக்குள் முடித்து கொள்ள வேண்டும், அது ஃபரது கடமை. மூன்று தடவை செய்கிறது சுன்னத்து. மூணு தடவைக்குள்ளே நாம் கழுக வேண்டிய உறுப்புக்களை சரியான முறையில் கழுவி முடிச்சிடணும். நாலாவது தடவைக்கு போகக்கூடாது, போனால் அது வந்து வீண் விரயத்தில் சேர்ந்துவிடும் என்று இமாம்கள் நமக்கு எச்சரிக்கிறார்கள். ஒரு கிராமவாசி ஒருத்தர் வந்தார். வரும்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுக்கு ஒழு செய்யக்கூடிய முறைகளை சொல்லி தந்தாங்க.
தண்ணியை வச்சு ஒழு செஞ்சு காட்டினாங்க. ஒவ்வொன்றையும் மூணு தடவை கழுவுனாங்க. கழுவிட்டு சொன்னாங்க, ஹாக்கதா அல் ஒது, இப்படி தான் ஒது செய்யணும். ஃபமன் ஜாதா அலா ஹாதா, இதை விட அதிகமாக ஒருவர் தண்ணியை பயன்படுத்தினால் ஃபகது அசா, அவர் குற்றம் இழைத்து விட்டார். ஒ தஅத்தா, அவர் வரம்பு மீறி செயல்பட்டு விட்டார். ஒ வலம, அவர் அநீதம் இழைத்து விட்டார் அப்படின்னு மூணு வார்த்தையை பயன்படுத்தினாங்க. அவர் குற்றவாளி முதல்ல, ரெண்டாவது வரம்பு மீறி செயல்படுறாரு, அநீதம் இழைக்கிறார் அப்படின்னு சொன்னாங்க. அது சாதாரணமான விஷயம் அல்ல. தண்ணியை வந்து வீண் விரயம் செய்கிறது, அதை வேஸ்ட் பண்ணுறது, நாம் ரொம்ப அதில் கவனமாக இருக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை நமக்கு எச்சரித்திருக்கிறார்கள். அப்துல்லாஹ் இப்னு முகஃபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஒரு நாள் தன்னுடைய மகனாரை கவனிச்சாங்க. அவங்க அல்லாட்ட துவா செஞ்சுட்டு இருந்தாங்க. அவருடைய மகனார் என்ன கேட்டாங்க அப்படின்னா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் கஸ்ரல் அபியல் அன் யமீனில் ஜன்னா இதா தஹல் துஹா. அல்லாட்ட கேட்டார், யா அல்லாஹ், நான் சொர்க்கத்துக்கு வந்துட்டா சொர்க்கத்தில் ரைட் சைடில் எனக்கு ஒரு வெள்ளை மாளிகை, வெண்ணிற மாளிகை எனக்கு தரணும் அப்படின்னு சொல்லி அல்லாட்ட கேட்குறாரு. சொர்க்கத்தில் வலது பக்கத்தில் ஒரு வெள்ளை மாளிகை எனக்கு வேணும் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ இதை பார்த்துட்டு அவருடைய தகப்பனார் அப்துல்லாஹ் இப்னு முகஃபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரை கூப்பிட்டு சொன்னாங்களா, ஐ புனை, ஓ மகனே, சலில்லாஹ அல் ஜன்னா வ தஅவ்வது பிஹி மினன் நார். அல்லாட்ட சொர்க்கத்தை கேளு, நரகத்தை விட்டு பாதுகாப்புக்கு தேடு. என்ன நீ ரைட் சைடில் எனக்கு வேணும், அது வேணும், இது வேணும், எனக்கு நிலம் வாங்குற மாதிரி எனக்கு இந்த கார்னரில் பீஸ் வேணும் அப்படின்னு கேட்குற மாதிரி அவர் சொர்க்கத்தை வந்து கேட்குறாரு. எனக்கு ரைட் சைடில் தான் வேணும், அதுவும் வெள்ளை மாளிகை தான் வேணும் அப்படின்னு கேட்குறாரு. அவங்க கூப்பிட்டு சொன்னாங்க, இப்படிலாம் கேட்காதப்பா, சொர்க்கத்தை கேளு, சொர்க்கத்துக்கு போயிட்டா தான் எல்லாம் வந்து நீ விரும்பினதெல்லாம் எல்லாம் தருவானே. எனக்கு இப்படி வேணும் அப்படி வேணும் இந்த ஸ்கொயர் ஃபீட்டில் வேணும்னு அல்லாட்ட கேட்குறதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்களா, இன்னி சமிஅத்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், அல்லாஹ்ட்ட நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதாவது சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், இன்னஹு சயகூனு ஃபி ஹாதிஹில் உம்மத்தி கௌமுன், எங்களுடைய சமுதாயத்தில் ஒரு கூட்டம் வரும், அவங்க என்ன செய்வாங்கன்னா யஅ்ததூன ஃபி தஹூரி வ துஆஇ, சுத்தம் செய்யக்கூடிய விஷயத்திலையும் துஆ செய்யக்கூடிய விஷயத்திலையும் அவங்க எல்லை மீறி செயல்படுவாங்க, வரம்பு மீறி செயல்படுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. துவா செய்கிறதுக்கும் ஒரு கண்ட்ரோல் இருக்குது, ஒரு அளவு இருக்குது. ரொம்ப எல்லை மீறி என்ன செய்யக்கூடாது, எனக்கு அப்படி வேணும் இப்படி வேணும், அதாவது கேட்குறது தப்பில்லை, அதையும் ஒரு எல்லை மீறி கேட்கக்கூடாது. அதே மாதிரி வந்து ஒழு செய்யும் பொழுது சுத்தம் செய்யும் பொழுது அளவுக்கு அதிகமாக பயன்படுத்துவார்கள், அப்படி ஒரு கூட்டம் வரும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க வரம் மீறி செயல்படுவாங்க அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கிறார்கள். அதனால் வந்து ஒழு செய்யும் பொழுது கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், எவ்வளவு தேவையோ அவ்வளோதான் பயன்படுத்தணும். கழுவக்கூடிய நேரத்தில் மட்டும்தான் டேப்பை திறக்கணும். அதுவும் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ குறைவான அளவுக்கு டேப்பை திறந்து நம்ம பயன்படுத்தணும். ஒரு இரண்டு கை அளவு உள்ள தண்ணீரை கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒழு செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னா அப்படி அப்படியும் ஒழு செய்ய முடியும் அப்படிங்கிறத சமுதாயத்திற்கு காட்டியிருக்கிறாங்க. நம்ம அந்த அளவுக்கு முடியாட்டியும் கூட முடிந்த அளவுக்கு வீண் விரயம் செய்யாமல் பாதுகாக்க வேண்டும். இன்றைக்கி உலகத்தில் எத்தனையோ பகுதிகளில் உணவு இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, தண்ணி இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. நேற்றைக்கு வந்த ஒரு செய்தி, காசாவில் வந்து பதினோரு வாரங்களாக தண்ணியை நிறுத்தி வச்சுருக்கிறாங்க. பதினோரு வாரங்களாக கிட்டத்தட்ட மூணு மாதமாக குடிக்க தண்ணியை, சாப்பிட்றதுக்கு உணவை பலஸ்தீன மக்களுக்கு நிறுத்தி வச்சுருக்கிறாங்க. இன்னும் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் தண்ணி கொடுக்காம இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் பதினாலாயிரம் குழந்தைகள் மௌத்தாகக்கூடிய கண்டிஷனில் இருப்பதாக ஒரு செய்தி வருது. கேட்குறதுக்கே ரொம்ப வந்து மனசுக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு செய்தியாக இருக்கிறது. இப்படியும் சில இடங்கள் ரொம்ப உண்ணுவதற்கு உணவு இல்லாமல், குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது நமக்கு அல்லாஹ் தாராளமாக தந்திருக்கிறான்னு சொல்லி நாம் என்ன செய்யக்கூடாது, வீண் விரயம் செய்யக்கூடாது. அப்படி தண்ணியை பயன்படுத்தும் போது அந்த மக்கள் படுகின்ற கஷ்டங்களை எல்லாம் மனசில் நினச்சிக்கிட்டு நாம் அது ரொம்ப கவனமாக எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வீண் விரயத்திலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. உணவில்லாமல் நீர் இல்லாமல் சிரமப்படக்கூடிய அந்த மக்களுக்கு அல்லாஹு தஆலா சிறந்த வாழ்வாதாரத்தை கொடுத்து பாதுகாப்பான வாழ்க்கை அவர்களுக்கு அமைத்து தருவானாக. வாஹுரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.